ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் பத்தாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். பாருங்கள், பத்தாவது கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க? ஏ கூட்டல் பி is equal to பத்து மற்றும் ஏபி is equal to பதினெட்டு எனில் ஏ ஸ்கொயர் கூட்டல் பி ஸ்கொயரின் மதிப்பை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ ஏ ஸ்கொயரும் பி ஸ்கொயர் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அதை பாருங்கள், ஏ கூட்டல் பி குத்துட்டு இருக்காங்க, ஏபி குத்துட்டு இருக்காங்க. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஷினில் குத்துக்கிறது எதுங்க? ஏ கூட்டல் பி is equal to பத்து, ஏபி is equal to பதினெட்டு. அப்போது இது பார்த்தீங்கன்னா ஏ கூட்டல் B whole square is equal to A square கூட்டல் டூ ஏபி கூட்டல் பி ஸ்கொயர். இந்த ஃபார்முலாவில் பாருங்கள், ஏ கூட்டல் பி வருது, ஏ ஸ்கொயரும் பி ஸ்கொயர் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். டூ ஏபி வந்து அவங்களே கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போது இதில் பிரதியிடுங்க. அப்போ ஏ கூட்டல் பி எவ்வளோ சொல்லியிருக்காங்க? பத்து. அப்போது இது பத்து square is equal to A square தெரியாது, இது பி ஸ்கொயரும் தெரியாது, கூட்டல் ரெண்டு. ஏபி எவ்வளோ சொல்லியிருக்காங்க? பதினெட்டு. அப்போது இது பத்து ஸ்கொயர்னால் என்ன வரும்? நூறு. அதுக்கப்புறம் இது அப்படியே இருக்கட்டும். ரெண்டு பதினெட்டு பெருக்குனிங்கன்னா முப்பத்தி ஆறு. அப்போ பாருங்கள், நூறு நூறு is equal to A square கூட்டல் பி ஸ்கொயர் is கூட்டல் முப்பத்தி ஆறு. அப்போ இந்த முப்பத்தி ஆறு கூட்டலில் இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறிடும். அப்போது நூறு கழித்தல் முப்பத்தி ஆறு is equal to A square கூட்டல் பி ஸ்கொயர். அப்போது முப்பத்தி ஆறு போச்சுன்னா எவ்வளோ மீதி? அறுபத்தி நாலு. அப்போ ஏ ஸ்கொயர் கூட்டல் பி ஸ்கொயர். அப்போ கொஷினில் இதோட மதிப்பு தான் கேட்டிருந்தாங்க, ஏ ஸ்கொயர் கூட்டல் பி ஸ்கொயரின் மதிப்பு. அப்போது தேர்ஃபோர் ஏ ஸ்கொயர் கூட்டல் B square is equal to அறுபத்தி நாலு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் போடணும்.